Hi friends, hi viewers, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு ஹெல்த்தியான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுவும் முளைக்கட்டிய பயிரும் அதே நேரத்தில் ஒரு பர்ஃபெக்டான ஆயில் சுகர் சேர்க்காம ஒரு மயோனைஸும் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். நீங்கள் டயட் ஃபாலோ பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக இந்த ரெசிபி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே நேரத்தில் டேஸ்ட்டாகவும் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். நீங்கள் இதை ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்லாம், பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் எடுத்துக்கலாம், டின்னருக்கு கூட எடுத்துக்கலாம். ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய இந்த ரெசிபி வாங்க எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட் இந்த ரெசிபி ரெடி பண்ணுறதுக்கு ஒரு பெரிய சைஸ் முந்திரி 10 முந்திரி எடுத்திருக்கேன். ஒரு சின்ன பவுலில் 1/4 கப் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் நார்மல் வாட்டர் தான் சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்த்துட்டு 10 நிமிஷத்துக்கு ஊற வச்சுக்கோங்க. இது 10 நிமிஷம் ஊறட்டும். அடுத்து ஊற வச்ச பச்சை பயிறு எடுத்து வச்சுருக்கேன். பச்சை பயிரை 6 மணி நேரம் தண்ணியில் ஊற வச்சுட்டு 12 மணி நேரம் இதை முளை கட்டி எடுத்து வச்சுருக்கேன். இந்த முளை கட்டிய பச்சை பயிரில் இருக்க பெனிஃபிட்ஸை சொல்லிக்கிட்டே போகலாம். அவ்வளவு சத்துக்கள் இருக்குது இந்த முளைக்கட்டிய பயிரில். இப்போ நான் முளைக்கட்டிய பயிரை இட்லி பாத்திரத்தில் வேக வச்சு எடுத்துக்க போகிறேன். இதை அப்படியே பச்சையாகவும் சாப்பிட்லாம். சில பேர் பச்சையாக சாப்பிட விரும்ப மாட்டாங்க. இதை நான் இட்லி பாத்திரத்தில் ஒரு 10 நிமிஷம் போல் இட்லி எப்படி வேக வைக்கிறோமோ அதே மாதிரி தண்ணியை நல்லா கொதிக்க வச்சுட்டு இட்லி தட்டை வச்சு மூடி போட்டு மூடிட்டு 10 நிமிஷத்துக்கு ஹை ஃப்ளேமில் வச்சு கொதிக்க வச்சுக்கோங்க. இப்போ 10 நிமிஷம் வேக வச்சு வெளியே எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது வெந்துருச்சான்னு செக் பண்ணுறதுக்கு இது லேசாக நிறம் மாறி வந்திருக்கும். கையில் எடுத்து இது லேசாக அழுத்தி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி லேசாக நசுங்க வரும். இப்போ இது நல்லா வெந்திருக்கு. இப்போ இதை ஒரு சுத்தமான பவுலுக்கு மாற்றிக்கலாம். கண்டிப்பாக நீங்கள் டயட் ஃபாலோ பண்ணுறீங்கன்னா இந்த மாதிரி முளைக்கட்டிய பயிரெலாம் ஆயில் சுகர் எதுவும் சேர்க்காம எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும். அதே நேரத்தில் ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட்டோ ஸ்நாக்ஸோ சாப்பிட்ட ஃபீலிங் இருக்கும். அடுத்து salad ரெடி பண்ணுறதுக்கு ஒரு பெரிய சைஸ் வெங்காயம், ஒரு தக்காளி, ஒரு சின்ன சைஸ் கேரட், அடுத்து ஒரு குடமிளகாயில் 1/4 பங்கு குடமிளகாய் மட்டும் சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். குடமிளகாய் பிடிக்காதவங்க நீங்கள் வெள்ளரிக்காய் கூட சேர்த்துக்கலாம். அடுத்து ஒரு பாதி அளவு லெமன் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ salad ரெடி பண்ணுறதுக்கு வேக வச்ச முளைக்கட்டிய பயிரோட கட் பண்ணி வச்சுருக்க வெஜிடபிள்ஸை சேர்த்துக்கலாம். நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக வெஜிடபிள்ஸ் சாப்பிட பிடிக்காதீங்கன்னா நீங்கள் வதக்கிட்டு கூட சேர்த்துக்கலாம். ஆனால் ஆயில் சுகர் எதுவும் சேர்க்க விருப்பம் இல்லாதவங்க ஃப்ரெஷ்ஷாக சாப்பிட்டிங்கன்னா ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும். இதை இன்னும் டேஸ்ட்டாகிறதுக்காக ஒரு 1/2 லெமன் சேர்த்துக்கலாம். லெமன் சேர்த்துட்டு ஒரு 1/2 டீஸ்பூன் போல் மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க காரத்துக்காக. அடுத்து 1/2 டீஸ்பூன் போல் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு ஃப்ரெஷ்ஷாக பொடி பண்ண கொத்தமல்லி இலைகள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் இட்லி தோசை சாப்பிட்டு போர் அடிச்சதுன்னா ஒரு ஹெல்த்தியான ரெசிபி சாப்பிட்ணுன்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி salad செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா சம்மருக்கு ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும். ரொம்பவே டேஸ்ட்டான இந்த salad ரெடி பண்ணியாச்சு. அடுத்து மயோனைஸ் எப்படி ரெடி பண்ணுறது பார்க்கலாம். 10 நிமிஷம் போல் முந்திரி பருப்பை ஊற வச்சு எடுத்துருக்கோம். ஊற வச்ச தண்ணியோடவே ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு ஒரு சின்ன துண்டு உரிச்ச பல் பூண்டு சேர்த்துக்கோங்க ஃப்ளேவருக்காக.
ஒரு 1/4 டீஸ்பூனுக்கும் கம்மியாக மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். அடுத்து ஒரு 2 பிஞ்ச் அளவு மட்டும் உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு அதிகமாக சேர்க்க வேண்டாம். ரொம்ப சின்ன சைஸ் முந்திரியாக இருந்தால் 20லேருந்து 25 முந்திரி கூட ஊற வச்சுட்டு இந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. இப்போது இதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்தாச்சு. இதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். ஆயில் சுகர் எதுவும் சேர்க்காம ஒரு சூப்பரான மயோனைஸ் ரெடி பண்ணியாச்சு. கண்டிப்பாக இந்த மயோனைஸ் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது இதை பிரேக்ஃபாஸ்ட்டுக்காகவும் டின்னருக்காகவும் இதை எப்படி சாப்பிட்றதுன்னு பார்க்கலாம். நான் ஆல்ரெடி ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்க சப்பாத்தி எடுத்து வச்சுருக்கேன். நான் ஆயிலெலாம் எதுவும் சேர்க்கலை சப்பாத்தியில். இப்போ நம்ம ட்ரெஸ்ஸிங் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நீங்கள் முட்டை சாப்பிட விருப்பம் இருந்ததுன்னா நீங்கள் எக் மயோனைஸ் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் வெஜிடேரியனாக இருந்தால் கண்டிப்பாக இந்த மயோனைஸ் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். ரொம்பவே ஹெல்த்தியாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த மாதிரி சப்பாத்திலாம் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க salad ஐ ஒரு 2-3 டீஸ்பூன் போல் சேர்த்துக்கோங்க. இதை அப்படியே ஃபோல்டு பண்ணி நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டுக்காகவும் சாப்பிட்லாம். நீங்கள் ஒரு ஸ்நாக்ஸ் பாக்ஸ் கூட எடுத்துகிட்டு போகலாம். ரொம்பவே டேஸ்ட்டாகவும் க்ரீமியாகவும் இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். கண்டிப்பாக நீங்கள் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணுங்கள். Bye friends.